ஆளுநர் அவர்களை நீங்க கம்பு சுத்த வேண்டியது இங்க இல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் இப்ப கம்பு சுத்தணும். என்னை பொறுத்தவரை அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கணும். அவர் இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நான் ஆரம்பத்திலிருந்தே நானும் சொல்லிட்டு வரேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அவர் பேசட்டும், நான் அதை பத்தி கவலைப்படல. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா ஆளுநர் கண்டுபிடிச்சிருக்கிறார். தேசிய குற்ற ஆவண காப்பகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அறிக்கையின்படி இந்தியாவிலே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற மாநிலங்கள்ல பாஜக ஆளுகிற உத்தரப்பிரதேச உத்தரப்பிரதேசம் தான் முதலிடத்தில் இருக்கு. அதனால ஆளுநர் அவர்களை நீங்க கம்பு சுத்த வேண்டியது இங்க இல்ல, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் தான் இப்ப கம்பு சுத்தணும், தமிழ்நாட்டில் இல்ல. இப்ப அங்க போய் சுத்துங்க. தொடர்ந்து தமிழுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழுடைய உணவுகளுக்கு எதிராக பேசிட்டு வர ஆளுநரை வச்சு தன்னுடைய இழிவான அரசியலை ஒன்றிய பாஜக அரசு செய்து, என்னை பொறுத்தவரை அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கணும். அவர் இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு நான் ஆரம்பத்திலிருந்தே நானும் சொல்லிட்டு வரேன். ஏன்னா நமக்குள்ள இருக்கிற மொழி உணர்வை, இன உணர்வை, திராவிட இயக்க கொள்கை உணர்வை பட்டு போகாம விடாம கொள்கை நெருப்பு அணையாம பாத்துக்கிறதுக்கு வேலையை ஆளுநர் சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பேசட்டும், நான் அதை பத்தி கவலைப்படல. என்னுடைய நோக்கமெல்லாம் மக்களாகிய உங்களை பத்தி தான். வாக்களிச்ச உங்களுக்கு உண்மையாக இருக்கணும் என்பதுதான் என்னுடைய ஒரே சிந்தனை. இந்த ரெண்டு வாரங்களுக்குள்ள மூன்று முக்கியமான திட்டங்களை தொடங்கி வச்சிருக்கிறேன். உங்களுடன் stalin, நலம் காக்கும் stalin, தாயுமானவர் திட்டம். இந்த திட்டங்களை பத்தி நான் அதிகம் விவரிக்க தேவையில்லை. ஏனென்றால் பயன்பெற்று வரக்கூடிய நீங்களே அந்த திட்டங்களுக்கு தூதுவராக மாறிட்டீங்க. இப்போ அரசு துறை சேவைகள்ல பொதுமக்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் உடனுக்குடன் நிறைவேற்றி வருது உங்களுடன் stalin. இதுவரை மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு முகாம்கள்ல நம்ம அரசு மேல அரசு மீது நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய அந்த முழு நம்பிக்கையோடு மூன்று லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி தொண்ணூத்தி ஐந்து பேர் தங்களுடைய கோரிக்கைகளை மனுக்களாக கொடுத்திருக்கிறாங்க. நலம் காக்கும் stalin திட்டத்துல எழுபத்தி நாலு முகாம்கள் மூலமா இதுவரை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தோரு பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. தாயுமானவர் திட்டத்துல முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களை கண்டறிந்து அவங்க வீடுகளுக்கே நேரடியாக ரேஷன் பொருட்கள் தரப்படுது. இப்படி இருபத்தோரு லட்சம் குடும்பங்களுக்கு அரசே அத்தியாவசிய பொருட்களை கொண்டு போய் கொடுக்குது. வயசானவங்க ரேஷன் கடைக்கு வர தேவையில்லை, வரிசையில் நிற்க தேவையில்லை, பொருட்களை வீடு வர கஷ்டப்பட்டு தூக்கிக்கிட்டு போக தேவையில்லை. இது எல்லாத்தையும் அரசே செஞ்சு தருது. இதன் மூலமா அரசுக்கு கூடுதல் செலவாகும் என்றாலும் அதை பற்றி நாங்க கவலைப்படலை. அது செலவாக இருக்கிறத அரசோட கடமையாகத்தான் நாங்க நினைக்கிறோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.